ஆண்கள் பெண்கள் அடிமைகள் காத்திருந்தார்கள் நபிக்காக, நல்ல வாழ்வின் புது புது வழிக்காக. அந்த உம்முன் அம் அபு மாரா ஐனா ஃபீஹிமா மிஸ்ல ஹுஸ்னிக கத்து யா சய்யிதி கைரன் நபி. அந்த முன்ஜினா صفا من لنا مثلك يا سيدي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير. السلام عليكم ورحمة الله.
அல்ஹம்துலில்லாஹ், அழகான மொழியில் கீதம் பாடி சென்றார்கள். பல்வேறு மேடைகளில் இது போன்ற கீதம் பாடுவதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. அடுத்ததாக இங்கே இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் வரவேற்று வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக வேண்டி திண்டுக்கல் அன்வாரியா ஜும்மா மஸ்ஜித் பள்ளிவாசலின் தலைமை இமாமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் முகமது கசாலி அன்வாரி ஹசரத் அவர்களை அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه تشريفا وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. صدق الله العلي العظيم.
எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இருலோக இரட்சகர் எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீதும், நம்மை சார்ந்தோரின் மீதும் அல்லாஹுவின் அருள் என்றென்றும் எப்பொழுதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு புனிதமான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய ஒரு பாக்கியமான மஜ்லிஸிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கிறோம். நாம் அமர்ந்திருக்கிற பொழுது நம்முடைய வாய்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய வாய்களாக இருக்க வேண்டும். வெறுமனே ஒரு மஜ்லிஸுக்கு வந்தோம், சும்மா உட்கார்ந்து இருந்தோம், நாலு பேர்கிட்ட பேசணும் போனோம் அப்படின்னு இல்லாம, நாம் மஜ்லிஸில் இருக்கும் பொழுது இன்னும் பல்வேறு பல்வேறு செய்திகளை சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுவார்கள், அவர்களுடைய நபிமொழியை சொல்லுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கேட்டால் நாம் ஸலவாத்து சொல்லணும். அப்படி ஸலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த மனிதன் கஞ்சன் என்பதாக சொல்கிறார்கள். நாம் மஜ்லிஸில் இருக்கிறப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக அமர்ந்திருக்கணும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அன்பானவர்களே, ஹஜ்ரத் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஒரு சஹாபி இருந்தான். அந்த சஹாபி எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, லா யகூமு வலா யகூது வலா யத்ஹபு வலா யஜீஉ இல்லா ஸல்லா அலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சஹாபி நின்று கொண்டிருந்தாலும் அமர்ந்திருந்தாலும் நடந்து சென்றாலும் நடந்து வந்தாலும் படுத்திருந்தாலும் எல்லா நிலைகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டு.